டேய் என்னடா சொல்றீங்க? விஜய் சேதுபதி பொண்ணுங்களை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கேரவான்ல கூப்பிட்டாரா? அதுவும் ரெண்டு லட்சம் கொடுத்தா? விஜய் சேதுபதினு ஒரு மனுஷன் தான் சினி ஃபீல்ட்ல நல்ல மனுஷனா இருந்தான், யாரனாலும் பாரபட்சம் இல்லாம பழகுவாரு. இப்ப பிக் பாஸ்ல கூட வந்து மக்கள்கிட்ட கூட செம்ம எளிமையா வந்து இன்டராக்ட் பண்ணாருன்னு புகழ்ந்துக்கு இருந்தீங்க. அதுங்களே ஏன்டா விஜய் சேதுபதியை இப்படி அக்யூசேஷன் பண்றீங்க? அதுவும் ஒரு பொண்ணு பண்ணிருக்கு அப்படின்ட்டு இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்குங்க. அது என்னன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆக்சுவலி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்விட்டர்ல ரம்யா மோகன் அப்படின்னு ஒரு அக்கௌண்ட்ல இருந்து ஒரு ட்வீட் போடப்பட்டது. அதுல என்ன அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோலிவுட்ல ட்ரக் அண்ட் கேஸ்டிங் கோச் எல்லாம் வந்து ஜோக்கெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து மீடியால நல்லா முகம் தெரிஞ்ச பொண்ணு தான். அவ மீடியால நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் வந்து அவளை வந்து ட்ரக் கல்ச்சருக்கு வந்து இழுத்துருக்காங்க. அதுவும் முக்கியமா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி தான். அவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா ரெண்டு லட்சம் ரூபா வந்து இந்த கேரவான் ஃபேவர், அதாவது அந்த ஆக்டர் கூட வந்து கேரவான்ல இருக்கிறதுக்கு ரெண்டு லட்சமும் டிரைவ்ஸ்க்கு ஐம்பதாயிரமும், டிரைவ்ஸ்னா என்னன்னா கூடையே அந்த பொண்ணு வந்து கூடையே சுத்தணும், அதுக்கு வந்து ஐம்பதாயிரமும் வந்து விஜய் சேதுபதி வந்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பொண்ணு மீடியால ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்ச பொண்ணு தான். ஒரு ஃபேமஸான டிவி ஷோல நல்லா ஆக்ட் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க நல்லா சைன் அப் பண்ணணும், இந்த மாதிரி அவங்கள வந்து மேனிபுலேட் பண்ணி ஒத்துக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு எப்படியாவது வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ட்டு பல வருஷமா விஜய் சேதுபதி கூட இருந்ததாகவும், இந்த ஒரு பொண்ணு மட்டும் இல்ல நிறைய பொண்ணு வந்து அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு இதனால உடம்பும் மனசளவும் பயங்கரமா பாதிக்கப்பட்டு ஒரு மாதிரி மெலிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப ஒரு நல்ல டாக்டர்கிட்ட ரீஹபிலிட்டேஷன் சென்டர்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை செஞ்ச விஜய் சேதுபதி வெளியில மக்கள்கிட்ட வந்து ரொம்ப நல்ல ஒரு மாதிரி ஆக்ட் பண்றாரு. இது ஒரு பொண்ணுக்கு மட்டும் நடக்கல, இந்த மாதிரி நிறைய பொண்ணுக்கு நடந்திருக்கு அப்படின்ட்டு வந்து அந்த ட்விட்டர் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இத இந்த ட்விட்டர் பார்த்த உடனே விஜய் சேதுபதி ரசிகர்களா இருந்தாலும் சரி, மத்த சினிமா துறையை சேர்ந்தவங்களும் சரி, அந்த பொண்ணை போட்டு அடி அடி நடிச்சாங்க. யாரை பார்த்து அப்படி சொல்றீங்க? விஜய் சேதுபதி எவ்வளவு நல்லவர் தெரியுமா, எத்தனை ஏழை மக்களுக்கு உதவி இருக்காரு தெரியுமா, அவரை போய் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சில பேரும், சில பேர் வந்து அவர் மூஞ்சியை பார்த்தாலே நல்லாவே தெரியுது அவர் இந்த மாதிரி பண்ணிருந்தாலும் பண்ணிருப்பாரு, நான் கூட ஒரு தடவை அந்த சின்ன பொண்ணு கூட பார்த்தேன் அப்படின்னு வந்து சில பேரும் சொல்லி ட்விட் வந்து பயங்கர வைரல் ஆயிருச்சு. உடனே அந்த பொண்ணு ரம்யா மோகன்ங்கிறது இந்த ட்விட்டை டிலீட் பண்ணிட்டாங்க. டிலீட் பண்ண உடனே மத்தவங்க மறுபடியும் அவங்க அக்கௌண்ட்லேயே போய் நீங்க சொல்றதுல உண்மையளவு கூட உண்மை இல்லை, அதனாலதான் இதை டிலீட் பண்ணிட்டீங்க, அப்படி நீங்க ஒரு சோசியல் மீடியால இந்த மாதிரி ஒரு விஷயத்த போடனா உங்கள்ட்ட சரியான ப்ரூஃப் இருக்குங்க, ப்ரூஃப வச்சு போடுங்க அப்படின்ட்டு வந்து அந்த பொண்ணை போட்டு அடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு மறுபடியும் வந்து இன்னொரு ட்வீட் போட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த நியூஸை கேட்ட உடனே அந்த பொண்ணை பார்த்த உடனே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல அந்த ட்விட்டை போட்டேன், ஆனா அது இது இவ்வளவு வைரல் ஆயிருக்கும் அப்படின்னு சத்தியமா எனக்கு தெரியல, இருந்தாலும் இந்த விஷயம் வந்து வேற மாதிரி போயிடக்கூடாதுன்னு தான் நான் டெலீட் பண்ணேன், ஆனா நான் சொல்றது எல்லாமே உண்மை, நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ட்வீட் போட்டுருச்சு. இதை பார்த்து நிறைய பேர் விஜய் சேதுபதியை பார்த்து இவர் இப்படிதான் பண்ணுவாரு, ஏன்னா நான் நேரவே பார்த்திருக்கேன், ஏன்னா இந்த காத்துவாக்கு ரெண்டு காதல் படம் வந்ததுக்கு அப்புறம் வந்து அவர் கூட வந்து அசிஸ்டா வந்து நிறைய சின்ன பொண்ணுங்கள் இருக்கிறத பத்தி கேரவான்ல நான் பார்த்திருக்கேன் அப்படின்ட்டு சில பேர் வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. சில பேர் வந்து ஆதாரம் இருந்தா போடுங்க, சும்மா சோசியல் மீடியாக்காக நீங்க ஃபேம் ஆகுறதுக்காக உங்க ட்வீட் வந்து மில்லியன் வியூஸ் போகிறதுக்காக இப்படி எல்லாம் போடாதீங்க சில பேர் வந்து அந்த பொண்ணு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இது ஒண்ணும் சாதாரணமாலாம் போடல, அந்த பொண்ணு வந்து மனநல பாதிக்கப்பட்டது தன்னோட டைரியில எழுதி வச்சிருக்கேன், அதை பார்த்தோம், அதோட மொபைல் நோட்ஸை பார்த்து தான் நான் இதை சொன்னேன் அப்படின்ட்டு அது வந்து ஸ்ட்ராங்கா சொல்லுது. இதை கேட்டா என்னடா இது, விஜய் சேதுபதினு ஒரு நல்ல மனுஷன் இருந்தானே அவருக்கு வந்த சோதனை அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுச்சு. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து தகுந்த ஆதாரங்கள் வெளிவந்தா தான் நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆனா இந்த ட்விட்டையும் சரி, விஜய் சேதுபதி இப்படிதான் நடந்துகிட்டாருன்னு சரி, பெரிய பெரிய மில்லியன் வியூஸ் வச்சிருக்க Instagram இன்ஃபுளுயன்ஸ்ல இதை ஷேர் பண்ணிட்டு வராங்க. முக்கியமா வடக்குல வந்து விஜய் சேதுபதி போஸ்ட் வந்து இவர் நல்லவர் நினைச்சா இவர் இவ்வளவு மோசமானவனா இருக்கா அப்படின்ட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே விஜய் சேதுபதி வந்து நல்ல மனுஷனா இல்ல உங்களுக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி இது பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையிலே இது வந்து உறுதியான தகவல்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒருவேளை நம்மளுக்கு தகுந்த ஆதாரம் கிடைச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம சேனல்ல இதை பத்தி நிறைய பேசுவோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.